கம்பத்து இளையனார் காட்சிக்கு எளியனார். அருணை ராஜ கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியின் இளையனார். தேனனார் பாலனார் திருநேற்று அழகனார். அம்மையப்பர் திருமடியில் வீற்றிருக்கும் வசந்தனார். குற்றாலத்தார் பொற்றாலத்தார் நெஞ்சில் குடியிருக்கும் குகனார் குழகனார் வெற்றிவேல் முருகனார். சுற்றி நிற்கும் வினை தீர்க்கும் சுந்தர வேலனார். இடுக்கணெல்லாம் தீர்த்து வைக்கும் இன்ப தமிழ் தலைவனார். இவர் அன்புக்கு ஏங்கினார் முத்தை வீடடைவார். விந்து பேரொளி மயிலின் மீது உலாவுவார். சேவர் கொடி நாதனார் செல்வ சத்தியவேல் முருகனார். இச்சைக்கிரிய இருமங்கை மணாளனார். தோன்றிய பசுந்தமிழின் தோற்றனார். ஆன்றோர் தலைவனார் சான்றோர் கிறைவனார். அணப்படை வேல் கொண்டு ஊனத்தை நீக்குவார் திருச்செந்தில் நாதனார். ஆறுபடை வீடு கொண்ட அண்ணாமலை கம்பத்து இளையனார். எங்கள் கம்பத்து இளையனார். அருணகிரியை பாட வைத்த அன்பனார். சேம நிதியனார் சேந்தனார். நாவில் வந்து சொல்லெடுத்து நற்றமிழை நல்குவார். தாமரையை கைப்பிடித்து திருச்செந்தூரிலே சிவபூசை செய்பவர். அவர் செய்வதை நம்மையும் செய்ய சொல்பவர். உபதேசமை பொருளாம் ஓம் நமச்சிவாய அருழுத்து மந்திரத்தை தீபவர். இவரை அண்டி இருக்கும் அன்பருக்கு அருளை பொழிபவர். துன்பத்தில் விழும்போது தூய்மையாக தாங்குவார். வாய்மை வடிவினார் வள்ளல் குருராயனார். நம் நலமும் வளமும் கம்பத்து இளையனார். அம்பலத்து ஆடுவார் நெற்றி கண்ணில் தோன்றினார் கம்பத்து இளையனார். இம்மை வினை தீர்த்தருளி பேரின்பம் புகும் வழி காட்டுவார். போற்றுவோம் தூமலர் சாற்றுவோம் மீட்டுவோம் பக்தியுடன் கை நீட்டுவோம் மீட்டுவோம் பன்னிசையில் பாடல்களை பாடுவோம். ஓடுவோம் தேடுவோம் நாடுவோம் கம்பத்து இளையனார் காட்சிக்கு எளியனார். வம்பந்தரும் அமுதனார் நம்மை வாழ வைக்கும் குமுதனார். வாழ்கவே கம்பத்து இளையனார். ஓங்குக பேரொளியான் புகழ் ஓங்குக.
கம்பத்து இளையனார் வாழ்க வாழ்க வாழ்கவே.
திரு அண்ணாமலை கம்பத்திளையனார்க்கு அரோகரா.